வணக்கம், நான் தான் உங்கள் உள்ள சபா பழனியப்பன், சிறகடிக்க ஆசை செல்வம். ஆஹ், அன்பு அண்ணன் ஹலோ கந்தசாமி அவர்களோட பையன் சாப்ளின் சுந்தர், எனக்கு இன்னொரு தம்பி மாதிரி அவன். ஆஹ், ரொம்ப திறமையான பையன். அவர் வந்து ஏற்கனவே நிறைய ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கிறாரு, நிறைய படங்களையும் ஒரு சில படங்களில் நடிச்சிருக்கிறாரு, நான் பார்த்துருக்கிறேன். இப்போ அவர் வந்து ஒரு குறும்படத்தை எழுதி இயக்கியிருக்கிறாரு. ஆஹ், இந்த குறும்படத்தில் என்ன ஒரு விஷயம்னா, ஹலோ கந்தசாமி அண்ணன் வீட்டில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு ஆஹ், படம் படமாக எடுத்திருக்காங்க, குறும்படமாக எடுத்திருக்காங்க. உண்மையிலே ஒரு கலைஞனுக்கு வந்து இவ்வளவு கஷ்டம்லாம் இருக்கக்கூடாது. நகைச்சுவை நடிகர், ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் நம்ம ஹலோ கந்தசாமி அண்ணன், அவங்க வீட்டில் இவ்வளோ பெரிய துயரமான சம்பவம், இவ்வளவு ஒரு இது இருக்கா அப்படிங்கிறது இந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஷார்ட் ஃபிலிமை தயாரித்த முனிஷ்காந்த், ஆஹ், சாப்ளின் சுந்தர், இவங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஆஹ், என்ன சொல்கிறேனே தெரில. ஒரு சிறந்த ஒரு குறும்படம் தூளி. லாஸ்ட் கிளைமேக்ஸ் எல்லாம் ரொம்ப உருக வச்சிரும். டைட்டில் கார்டு போடும்போதெல்லாம் மனசு ரொம்ப ஃபீலிங் ஆகி போச்சு. வாழ்க்கைங்கிறது ஆஹ், சேது படத்தில் காட்டுற மாதிரி தான், நல்லா இருப்பாங்க, டக்குன்னு ஒரு நிமிஷம் போதும் வாழ்க்கை புரட்டி போட்டுரும். அதுக்கு வந்து எவ்வளோ பணம் இருந்தாலும் எவ்வளவு செல்வாக்கு இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சிறந்த குறும்படத்தை நீங்களும் பாருங்கள். லிங்க் கீழே கொடுத்துருக்குறேன். அஹ் தயவு செய்து அந்த தூளி ஷார்ட் ஃபிலிம் ஒரு தடவை பார்த்து அந்த இளம் இயக்குனர் சாப்ளின் சுந்தருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அஹ் நடித்த நடிகர்கள் அஹ் நடித்த நடிகர்கள் எல்லாமே அவங்க ஏரியா பக்கத்தில் இருக்கிற நடிகர்கள் தான். எல்லாருமே நடிக்கல, வாழ்ந்திருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். டெக்னீஷியன், மியூசிக், பிஜிஎம் எல்லாரும் தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அஹ் தூளி மறக்காம பாருங்க. டாட்டா.